என்னாச்சு, பனை தொழிலாளர்களையும் பனைய பனைய இங்க கொச்சப்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. நடுவுல யூடியூப்ல நான் ஒரு காணொலி பாக்குறேன், பதினாலு நிமிடம் அந்த காணொலி போகுது. அந்த காணொலியில ஒரு ஒருத்தர் ஒரு தலைமை ஆசிரியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, வெள்ளக்காரன் கால்டு வேலை இந்த மண்ணுல வாழ வைக்கிறதுக்கு பனை தொழிலாளர்களை பதினாலு நிமிடம் கொச்சப்படுத்திருக்காரு. அவங்க ஒண்ணும் இல்லாம கிடந்தாங்க, கோமணத்தை உடுத்துட்டு கிடந்தாங்க, படிப்பறிவு இல்லாம இருந்தாங்க. கால்டு வந்து கால்டுவெல் வந்து எல்லாம் சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. அந்த திட்டத்தை தான் தீவிர திராவிடமும் சொல்லுது. நீங்களாம் என்னையா இல்லாம இருந்தீங்கன்னு ஆனா பனை பொருளாதாரம் அப்படி ஒரு பொருளாதாரம், அதுல எல்லாமே பயனு. நாறு முதல்ல க கைத்து கட்டல, பனை நாறு கட்டில தான் படுத்து கிடந்தோம்.
இல்ல, அது அறி
இன்னைக்கு பனை நாறு கட்டில எவ்வளவு? பன்னெண்டாயிரம் ரூபா கட்டுறதுக்கு.
அதெல்லாம் பேசுறவங்க வந்து அறியாமையில பேசுறாங்க.
ஆஹ் அப்போ நீங்க கால்டுவெலை வாய்க்க வாழ வைக்கிறதுக்கோ திராவிடத்தை வாழ வைக்கிறதுக்கோ பனை தொழிலாளர்களை கொச்சப்படுத்தாதீங்க.
சரிங்களா?
அது ஒரு சமுதாயத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லி கொச்சப்படுத்துற வேலைகளை நிப்பாட்டுங்க. அதுதான் நம்ம சொல்ல வரோம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணாச்சி.
இந்த பிரச்சனை.